இந்தியாவில் உள்ள அனைத்து 6 லட்சம் கிராமங்களுக்கும் 1000 நாட்களில் ஆப்டிகல் பைபர் திட்டம் மூலம் இன்டர்நெட் சேவைகள் கொண்டு செல்லப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். பீகாரில் 14,000 கோடி மதிப்பில் 9 தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். மாநிலத்தில் ஆப்டிகல் பைபர் மூலம் இன்டர்நெட் சேவைகள் அளிக்கும் திட்டத்தையும் காணொலி மூலம் அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியின் போது பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, நாட்டில் உள்ள முக்கிய நெடுஞ்சாலைகள் அனைத்தையும் அகலப்படுத்தி பலப்படுத்தப்படும். பீகாருக்கு மட்டுமன்றி ஒட்டுமொத்த நாட்டிற்குமே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் தற்சார்பு இந்தியாவில் கிராமங்களுக்கு முக்கிய பங்கு அளிப்பதற்கு அரசு முக்கிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் பீகாரில் நடப்பது அதன் தொடக்கம்தான் என்றும் அவர் கூறினார். இந்த திட்டத்தின் கீழ் 6 லட்சம் கிராமங்களுக்கு 1000 நாட்களில் ஆப்டிகல் பைபர் மூலம் இன்டர்நெட் சேவைகள் அளிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பீகாரில் 45,945 கிராமங்கள் இதில் அடங்கும். நகர்ப்புறங்களை விட கிராம பகுதிகளில் இன்டர்நெட் பயனாளர்கள் அதிகமாக இருப்பார்கள் என்று சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை யாரும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள் என்று பிரதமர் கூறினார். வேகமான இணைப்பு மூலம் கிடைக்கக்கூடிய பயன்களை பட்டியலிட்ட பிரதமர், மாணவர்களுக்கான கல்வி வசதிகள் சிறப்பாக கிடைக்கும் என்று கூறினார். மேலும் டெலி மருத்துவ வசதி கிடைக்கும் என்றும், விதைகள் தேசிய அளவிலான மார்க்கெட்டுகளில் புதிய உத்திகள் பற்றி விவசாயிகள் அறிய முடியும் என்றும், வானிலை நிலவரங்கள் குறித்து உடனுக்குடன் அறிய முடியும் என்றும் கூறினார். விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களை விரைவாக நாடு முழுக்கவும் உலக நாடுகளுக்கும் அனுப்பி வைக்க முடியும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். திரு அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோதுதான் வளர்ச்சிக்கு உரிய முக்கியத்துவம் தரப்பட்டது என்றார் அவர். அரசியலை விட கட்டமைப்பு வசதிக்குத்தான் வாஜ்பாய் முன்னுரிமை அளித்தார் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். பன்முக போக்குவரத்து நெட்வொர்க் உருவாக்குவதுதான் இப்போதைய அணுகுமுறையாக உள்ளது. இதில் ஒவ்வொரு வகையிலான போக்குவரத்து வசதியும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டதாக இருக்கும். கட்டமைப்பு உருவாக்கம் தொடர்பான திட்டங்களில் இப்போது காட்டப்படும் வேகம் முன் எப்போதும் இல்லாத அளவில் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.